Good evening, praise Lord, welcome to this video. Tamil Nadu பாடநூல் கழகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. நாங்கள் படிக்கும் காலத்தில் வந்து அப்போ இருந்த புக்ஸில் கூட ரொம்ப ஞானமான இது இருந்தது. எப்படி வந்து நான்கு குருடர்கள் ஒரு யானையை போயிட்டு யானை எப்படி இருக்குன்ட்டு தடை பார்த்து கண்டுபிடிச்சாங்க, அது ஒரு கதை இருக்கும். அதுமாரி எது உண்மை அப்படின்னு ஒரு கதை இருக்கும். இப்போ எனக்கு சுத்தமாக அது ஞாபகம் இல்லை, யாருக்கா தெரிஞ்சால் அதை காமெண்ட்டில் போடுங்க. எது உண்மை அப்படி ஒரு கதை இருந்தது, ஆனால் அது என்னன்னு எனக்கு தெரில. அதுமாரி ஆஷாட பூதி அப்படின்னு ஒரு கேரக்டரை பற்றி இருக்கும். அதெல்லாம் எனக்கு என்னென்னே புரியாது. ஏன்னா நான் வந்து கொஞ்சம் 4.5 வயசுலேயே நான் ஸ்கூலுக்கு போனதுனால மற்றவங்கள மாதிரி எனக்கு அண்டர்ஸ்டாண்டிங் கொஞ்சம் குறைவாக இருக்கும். நிறைய பேருக்கு அது மாதிரி இல்லாத மாதிரி எனக்கு தெரியுது. இந்த ஊரில் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து புவராக இருக்குது. இப்போ கூட ஒருத்தர் வந்தார். நான் காலையிலேருந்து வெளியே போயிட்டு சுற்றிட்டு காலையிலேருந்து ஒர்க் பண்ணிட்டுருக்கேன். வெளியே போனேன், வந்து ஒரு 5-6 வீடியோ பண்ணேன். ஸோ பிரெயின் ஒர்க்கு கூட நம்மளை டயர்டாக்குது, என்னால் உங்களை அட்டன் பண்ண முடியாது, தயவுசெய்து நாளைக்கு வாங்க அப்படின்னு அவருக்கு புரியவே இல்லை. சரி நீங்களே போய் சுவிட்சை ஆன் பண்ணுங்கன்னு அதுக்குள்ளே அவர் வழுக்கி உள்ள பார்த்துட்டாரு. அதுமாரி அவரும் காலையிலேருந்து தான் வேலை செஞ்சிட்ருக்காரு. அவருக்கு அந்த கான்செப்டே அவருக்கு தெரியல. 100 ஃபோன் கால் வந்தாலும் நம்ம 100 ஃபோன் காலையும் அட்டன் பண்ணி பேசினாக்கா that will be a very big strain on us, on our brain. அதனால் என் ஃபோனை வந்து அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. ஆஸ் எலக்ட்ரானிக்ஸ் என்ஜினியர் நான் இந்த அட்வைஸை சொல்கிறேன். எனக்காக என்னுடைய ப்ரொஃபஸர்ஸும் அந்த மாதிரி தான் மினிமல் யூசேஜ் தான் அவங்க பண்ணுறத நான் பார்த்துருக்கேன். பாதி பாதி நேரம் ஆஃப் பண்ணி வச்சிடுறாங்க. தேவைப்பட்டு 2-3 தடவை யாராவது முக்கியமான கால்ஸுன்னா தான் அவங்க எடுக்கிறாங்க. அதுதான் வந்து that is the wise thing to do. இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த நமக்கு எது உண்மை அப்படின்னு நமக்கு தெரியறது இல்லை. ஆனால் கல்லூரிக்கே போன நாட்களில் கல்லூரியில் மற்றவங்க விசுவாசிகளாக இருப்பாங்கல்ல, அவங்க பேசுகிறத பார்த்தாக்கா நம்மளுக்கே வந்து நம்மளுடைய அனுபவத்தை பற்றியே டவுட் வந்துடும். அந்த மாதிரி பேசுவாங்க. அதாவது கிறிஸ்து பெக்கர் காட், எங்கக்கிட்டலாம் நிறையா பணம் இருக்குன்ற மாதிரி அதுதான் மெயினாக பேசுகிறாங்க. நாங்களாம் பெரிய ஸ்டேட்டஸ்காரங்க அது இதுன்ட்டு. நமக்கு தான் தெரியும் அவங்க உண்மையான ஸ்டேட்டஸ் என்னென்னு. அது போல் எது உண்மை அப்படின்ட்டு நமக்கு தெரியாதுல்லன்னு ஏன் சொன்னேன்னா, நான் வந்து இது மாதிரி சாதாரண ஆடைகள் அணிந்திருக்கிறேன் இல்லையா? இது வந்து ஒரு 300 ரூபாய் தான் இந்த சாரீ. பார்த்திங்கன்னா இப்போல்லாம் சாரீஸ் விலை குறைஞ்சி போச்சு. ஏன்னா மற்றவங்க நிறைய பேர் யங்ஸ்டர்ஸ் வந்து வேறு ஆடைகளுக்கு மாறிட்டாங்கன்றதுனாலே சாரீஸ் விலை குறைஞ்சிட்டே வருது. அதில் பார்த்திங்கன்னா இது 300 ரூபாய் தான் இது. ஸோ தினம் தினம் கர்த்தர் எனக்கு புதிய ஆடைகளை தராரு, அவருடைய ஒர்க்கர்ன்றதுனால. ஸோ அதில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆட்டிடியூட் அல்லது நம்மளுடைய மணி ஹேண்ட்லிங் அதை பொறுத்து தான் நம்ம வந்து பெக்கரோ இல்லை பணக்காரங்களோன்றது அதை தான் தீர்மானிக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் கொடுக்குற ட்ரைனிங்கு, எங்கள் ஹஸ்பண்ட் கொடுக்குற ட்ரைனிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நீங்கள் 4 நாள் செலவு பண்ணுறத பண்ணக்கூட விட மாட்டாங்க. அந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்து வைக்க வைக்க அந்த வேல்யூ குறைஞ்சிட்டே தான் போகும். அதை நான் சொன்னால் அவருக்கு புரியறதில்ல. ஆனால் கூட அவர் வெளியே போயிட்டு வரும்போது ஏதோ கற்றுக்கிட்டு வருவார். காப்பித்தூள் 50 கிராம் விலை வந்து போன மாதம் கம்மியாக இருந்தது, இந்த மாதம் அதிகரிச்சிடுச்சு அப்படின்னு ஏதோ. ஆனால் அவருக்கும் அந்த லேர்னிங் ஏதோ இருக்குது பாவம். ஆனால் நிறைய பேருக்கு அது இல்லை. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, அந்த லேர்னிங்குன்றது வந்து எனக்கும் கொஞ்சம் அனுபவப்பட தான் எனக்கு பைபிள் புரியுது. இப்போ எனக்கு வயசு 63 ஆகுது. இப்போ நான் கொஞ்ச நாள் முன்னாடி நான் வந்து சங்கீதம் 18 நான் படித்தாக்கா அதை வந்து எனக்கு எல்லாமே புரியறதில்ல. அதில் ஒரு வசனம் பார்த்தீங்கன்னா, புனிதனுக்கு நீர் புனிதராகவும் மாறுபாடு உள்ளவனுக்கு நீர் மாறுபடுகிறவராகவும் தோன்றுவீர் அப்படி ஒரு வசனம் இருக்குது. இதனுடைய ஆக்சுவல் கான்செப்டே எனக்கு புரியறதே இல்லை. ஆனால் எங்கள் பாஸ்டர் என்ன சொன்னாருன்னா வந்து ஒரே word, it can mean so many things அப்படின்னு அந்த ஒரு அது சொல்லி தந்திருக்காரு எனக்கு. எங்களுக்கு எல்லாருக்குமே அவர் சொல்லி தந்திருக்காரு. ஏதோ ஒன்று அப்படின்னா அந்த ஒருமனப்பாடு, ஒன்னஸ் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா it can mean so many things அப்படின்ட்டு அவர் சொல்வார். நாங்கள் குழந்தைகள் தான் அங்கே இருந்த வரைக்கும். ஆனால் இந்த மாதிரி தான் லூஸ் மாதிரி ஏதாவது ஒன்னஸ் அது இதுன்ட்டு பேசுவோம் பாருங்க. அதுக்கு அவர் வந்து அது மாதிரி சொன்னார், நீங்கள் அது மாதிரிலாம் பேசக்கூடாது, oneness can mean so many things. அதாவது you have to go a long way. நீங்கள் இப்போ வந்து இது மாதிரிலாம் பிரசங்கம் பண்ணலாம் ஆரம்பிக்கக்கூடாது, பாஸ்டருக்கே தீர்க்க தரிசனம் சொல்கிறேன்னு வந்துடாதீங்க அப்படின்னு சொல்வார். ஸோ அதை தான் நான் இதில் சொல்ல வரேன். அதாவது புனிதனுக்கு நீர் புனிதராகவும் மாறுபாடு உள்ளவனுக்கு மாறுபடுகிறவராகவும் தோன்றுவீர் அப்படின்னு. இன்னொரு இது சொல்கிற பாருங்க, நம்முடைய புத்திக்கு ஏற்ப தான் வந்து பைபிளை வாசிக்கும் போதும் நமக்கு பேசர் மீனிங்ஸு தெரியும். இல்லை ஒரு சினிமாவை பார்க்கும்போதும் நல்ல மீனிங்கு தெரியும். அதை தான் நான் இதில் சொல்ல வரேன். நம்முடைய புத்தி, நம்முடைய ஆட்டிடியூட், அதை பொறுத்து தான் எல்லாமே இருக்குது. அதை தான் அந்த வசனமும் சொல்லுது. ஸோ எங்கள் வீட்டில் ஒரு கேரக்டர் அது வந்து வெளியே போயிட்டு வந்துச்சு. ஸோ நான் சொன்னேன், அது நம்ம குடும்பத்தை சேர்ந்ததுனால கொஞ்சம் லேர்னிங் இருக்குது. அது என்ன சொன்னதுன்னா, என்கிட்ட சொல்லல, குழந்தைகிட்ட சொன்னது. யாரோ கேட்டாங்களா, இது பெருசாக சின்னதா அப்படின்னாங்களாம். கறிக்கடையில் பெருசு வாங்குறியா சின்னதா அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு என்ன மீனிங்னா வந்து நீ மாட்டுக்கறி வாங்குறியா ஆட்டுக்கறி வாங்குறியா அர்த்தமா. கறிக்கடையில் போனால் அந்த அர்த்தம், வேற எங்கேயா போனால் அதுக்கு வேறு அர்த்தம். அதான் so many meanings in so many places. அது மாதிரி அவர் சொன்னார். இதை தான் நான் சொல்ல விரும்பினேன். அதாவது நம்ம புனிதராக இருந்தால் நமக்கு கர்த்தரும் புனிதமாக தோன்றுவார். மாறுபாடு உள்ளவங்களா இருந்தால் அவரும் மாறுபடுகிறவராக தோன்றுவார்.